சென்னை கிழக்கு மாவட்டம் அம்பத்தூர் கிழக்கு பகுதி சார்பில் மக்கள் முதல்வரின் மனிதநேய விழாவை முன்னிட்டு மனிதநேயம்-67 விளையாடும் பெண்மை தலைமை தாங்கும் விடியல் முதல்வரின் பெருமை கூறும் எனும் தலைப்பில் சென்னை அம்பத்தூர் மாதனாங்குப்பம் டாக்டர் அம்பேத்கர் கால்பந்து மைதானத்தில் சென்னை கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் பி.கே.சேகர்பாபு முன்னிலையில் மாமன்ற உறுப்பினர் உஷா நாகராஜ் தலைமையில் நடைபெற்றது. கழக மகளிர் அணி செயலாளர் திருமதி ஹெலன் டேவிட்சன் மகளிர் பங்கு பெற்ற விளையாட்டுப் போட்டிகளை துவக்கி வைத்து வெற்றி பெற்ற அணியினருக்கு பரிசுகள் வழங்கி சிறப்பித்தார். இவ்விழாவில் ஜோசப் சாமுவேல் எம்.எல்.ஏ., எம்.டி.ஆர்.நாகராஜ், டி.எஸ்.பி.ராஜகோபால் எம்.சி., சன் முனியாண்டி, வி.ரமேஷ் எல்பிஎஃப். மோகன், டாக்டர்.ஜி.சாந்தகுமாரி எம்.சி., டாக்டர் பூர்ணிமா எம்.சி., ஜெ.பாலமுருகன், கு.கிருஷ்ணமூர்த்தி, து.ஆயிரம், நாகவல்லி எம்.சி. மற்றும் மாவட்ட பகுதி வட்ட கழக நிர்வாகிகள், மகளிர் அணி நிர்வாகிகள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
சாதாரணமா ஒரு தலைவர், இந்த நாட்டை ஆளுகின்ற தலைவர் எந்த அளவுக்கு பணியாற்ற வேண்டுமோ அதை விட அதிகமாக 3 மடங்கு, 4 மடங்கு, 10 மடங்கு அதிகமாக ஆற்றுகின்ற காரணத்தினாலே தான் இன்றைக்கு நம்முடைய நாட்டினுடைய பொருளாதாரம் நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. நம்முடைய தலைவர் அவர்கள் ஓய்வுக்கு ஓய்வு கொடுத்து விட்டு இன்றைக்கு உறங்காமல் மிகச்சிறப்பாக பணியாற்றிக் கொண்டு எப்போ பார்த்தாலும் அவர் விழிப்போட இருப்பார், எப்போ போனாலும் அவரை பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு தலைவரை நாம் தமிழகத்தின் தலைவரை, தமிழகத்தின் முதல்வரை நாம் பார்ப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம்.
சிறப்பாக நடத்தி தலைமை நடத்தி கொண்டிருக்கின்ற பகுதி கழக செயலாளர் அண்ணன் நாகராஜ் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஒருங்கிணைத்து தலைமை நடத்தி கொண்டிருக்கின்ற மாமன்ற உறுப்பினர், வரி விதிப்பு மேல்முறையீட்டு உறுப்பினர் அருமை சகோதரி உஷா நாகராஜ் அவர்களே, இன்று கழக தலைவர் திராவிட மாடல் ஆட்சி நாயகர் தளபதி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாளை இன்று தமிழகெங்கும் வேறு எந்த மாவட்டத்திலும் செய்யாத வகையில் தொடர்ந்து பல நிகழ்ச்சிகளை நடத்தி இன்று திராவிட மாடல் ஆட்சி நடைபெறுவதற்கு நம்முடைய கழக முதல்வர் அவர்களுக்கு உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கின்ற இன்று இந்து அறநிலைத்துறை மூலம் திராவிட முன்னேற்ற கழகம் இந்து மக்களுக்கு எதிரான கட்சி என்பதை பொய்ப்பிக்கின்ற வகையில் சூறாவளி சுற்றுப்பயணம் செய்து இன்று கூட ராமேஸ்வரம் கோயில் சென்று தன்னுடைய பணியினை இவரை போல யாராலும் உழைக்க முடியுமா, செய்ய முடியுமா என்ற அளவுக்கு பம்பரமாக சுழன்று கொண்டிருக்கின்ற, குறிப்பாக எங்களை போன்றவர்கள் எல்லாம் அழைத்து கௌரவித்துக் கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய அன்பு அண்ணன் அமைச்சர் சேகர் பாபு அவர்களே, இந்த நிகழ்ச்சியை கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அம்பத்தூர் வடக்கு பகுதி கழக செயலரும் சட்டமன்ற உறுப்பினருமாய் ஜோசப் சாமுவேல் அவர்களே, அம்பத்தூர் தொகுதிப்பார் முனியாண்டி அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் முன்னிட்டு நடத்தி கொண்டிருக்கின்ற சகோதரர்கள் மூர்த்தி அவர்களே, எம்டிஆர் நாகராஜ் அவர்களே, ராஜகோபால் அவர்களே, கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் அதுவும் நம்முடைய பெண்களை பாதிக்கக்கூடாது என்பதற்காக நம்முடைய திராவிட மாடல் நாயகர் கழகத் தலைவர் தளபதி அவர்கள் 9 வயது முதல் 14 வயதுக்குள்ளாக நம்முடைய பெண் பிள்ளைகளுக்கான அதற்கான தடுப்பூசியை போட்டுக் கொண்டிருக்கின்றார்.
உடன் பிறப்பே கழக உடன் பிறப்பே, உடன் பிறப்பே கழக உடன் பிறப்பே, உடன் பிறப்பே கழக உடன் பிறப்பே. அண்ணாவின் வழியில் அயராது உழைக்கும் பொன்னான கலைஞர் கண்ணாக மதிக்கும் உடன் பிறப்பே கழக உடன் பிறப்பே. அண்ணாவின் வழியில் அயராது உழைக்கும் பொன்னான கலைஞர் கண்ணாக மதிக்கும் உடன் பிறப்பே கழக உடன் பிறப்பே, உடன் பிறப்பே கழக உடன் பிறப்பே, உடன் பிறப்பே கழக உடன் பிறப்பே. தமிழை காக்க தண்டவாளம் தன்னில் தலை வைத்து படுத்த தலைவர் வழியில் தளராது நடக்கும் உடன் பிறப்பே. தமிழரின் வாழ்வை தரணியில் உயர்த்த தினந்தோறும் உழைக்கும் தன்மான தலைவன் தடம் பார்த்து நடக்கும் உடன் பிறப்பே. கலைஞரும் விரலை அசைத்து விட்டால் கடல் அலையென திரண்டு நின்றிடுவாய். கலைஞரும் விரலை அசைத்து விட்டால் கடல் அலையென திரண்டு நின்றிடுவாய்.